இவ்வளோ தூரம் போயிட முடியுமா, நமக்கு ஏதாவது நடுவில் உடம்பு முடியாமல் போயிடுச்சு, இல்லை வண்டி ஏதாவது ப்ராப்ளம் பண்ணிடுச்சு, அப்புறம் அங்கேயும் இல்லாமல் இங்கேயும் இல்லாமல் வழியில் எங்கேயா மாட்டிப்போமா, என்ன இவ்வளோ தூரம் நம்ம ஹைவேலெல்லாம் ட்ராவல் பண்ணணும், அது பாதுகாப்பானதா அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்குள்ளே நிறைய கேள்வியெல்லாம் கொஞ்சம் பயம் படபடப்பெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம்.
நான் அப்போ வந்து ஆஞ்சநேயர் கோயிலேருந்து அப்படி கிளம்புறப்போ அவர்கிட்ட வேண்டுறேன், நான் கிளம்பிட்டேன், நீ தான் எனக்கு முழுக்க எனக்கு துணையாக வரணும், கூட வரணும், வந்து என்னை பத்திரமா கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கிட்டு கிளம்புறேன்.
ம். ம். ம்.
தம்பி அங்கேருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான்.
ம்.
எனக்கு அப்போ மனசு, எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் கிட்டத்தட்ட அதே ஃபீல் தான்.
ம்.
கிளம்புறாங்க, பய பத்திரமா போயிட்டு வந்துடுவாங்களா அப்படிங்க வந்து வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது.
ம். ம்.
நான் அப்படியே வேண்டிக்கிட்டு பைக்கை ஸ்டார்ட் பண்ணி கிளம்புறதுக்காக போகிறேன். அந்த வீடியோவில் இருக்குது, யாருன்னே தெரியாது, ஒரு ரெண்டு பேர் பைக்கில் வர்றாங்க.
ம்.
அவங்க வர்றாங்க, வந்து அங்கே நிற்கிறாங்க.
ம்.
ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வராங்க, நேராக என்னை நோக்கி வராங்க.
ம்.
என்னை நோக்கி வந்துக்கிட்டு என் கிட்ட வராங்க. வந்துக்கிட்டு அவங்க அவங்க அங்கே சாமியும் கும்பிடல, நேராக என்னை நோக்கி தான் வந்தாங்க.
ம்.
என்னை நோக்கி சிரிச்சுக்கிட்டே வந்தாங்க. அவர் சிரிச்சுட்டே வந்தார், ஹெல்மெட் போட்டிருந்தாரு, சிரிச்சுட்டே வந்தார். நானும் இப்போ தெரிஞ்சவரோ அப்படின்னு சொல்லிட்டு நானும் சிரிச்சேன். சிரிச்சுட்டு கிட்ட வந்தப்போ தெரியாது, யாருன்னே தெரியல எனக்கு, அன்னோன் பர்சன் தான், பார்த்ததே கிடையாது அவரை.
ஒரு அன்னோன் பெர்சன் தான். ஹஸ்பண்ட் தான்.
வந்து என்கிட்ட வந்துட்டு எனக்கு கையை கொடுங்க அப்படின்னு கை கொடுத்தாரு. நானும் கை கொடுத்தேன். கை கொடுத்துட்டு என்ன சொன்னார், நீங்கள் எங்கே போறீங்கன்னு எனக்கு தெரியல, ஆனால் எங்கேயோ லாங்காக போறீங்க, நீங்கள் பயப்படாமல் தைரியமாக போயிட்டு வாங்க, அவர் உங்கள் கூடவே வருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயரை பார்த்து எனக்கு சொன்னார். எனக்கு அப்படியே ரொம்ப இதுவாயிருச்சு. அது என்கிட்ட சொன்னது மட்டும் இல்லாமல் உடனே கிளம்பி நான் சொன்னேன், இந்த மாதிரி கும்பமேளா போகிறேன் அப்படின்னு, தைரியமாக போயிட்டு வாங்க, அவர் உங்கள் கூடவே வந்து உங்களை திரும்ப இங்கே கொண்டு விடுவார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அடுத்ததாக போயிட்டு என் ஒய்ஃப் பின்னாடி நிற்கிறாங்க. என் ஒய்ஃப்ட்ட போயிட்டு ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவர் போயிட்டு பத்திரமா வந்துடுவார், நீங்கள் கவலைப்படாமல் வீட்டுக்கு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு போகிறாரு.
ம்.
எனக்கு ரொம்ப எனக்கு ஏதோ கடவுளே, இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த கூட்டத்தை விட்டு கலையாமல் இருக்கிறதுக்கெல்லாம் ஒரு பெரிய கயர் மாதிரி ஒன்று கட்டிக்கிறாங்க அவங்களுக்குள்ளேயே.
ஆ.
இந்த சின்ன வயசுல பஸ்ஸு மாதிரி விளையாடுவார்ல, அது மாதிரி ஒரு கயர் மாதிரி கட்டிக்கிட்டு அந்த, ஏன்னா கூட்டத்தை விட்டு யாரும் போய் ரொம்ப கூட்டம், ஒரு ஆளை மிஸ் பண்ணிட்டோம்னா தேடி கண்டுபிடிக்கிறதெல்லாம் நடக்கிற காரியமே இல்லை.
ஆ. ஆ. ம். ஆ.
அப்போ அந்த கூட்டத்துக்கு நடுவில் அது மாதிரிலாம் வச்சுட்டு வராங்க.
ம்.
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இதெல்லாம் பண்ணுறாங்க. என்ன கோஷம் போடுறாங்கன்னா ஹரஹர மகாதேவா, ஜெய் ஸ்ரீராம், இந்த மாதிரி கோஷங்களை ஒட்டுமொத்தமாக போட்டுட்டு வராங்களே தவிர, நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, அது உள்ளூர் மக்களாக இருக்கட்டும், வெளியிலேருந்து வந்த மக்களாக எல்லா எதுவுமே இல்லை.
ம். ம். ஆ. ம். ம்.
எல்லாரோட நோக்கம் என்ன இருக்குன்னா, இந்த ரொம்ப கூட்டம், திரிவேணி சங்கமத்தில் போய் குளிக்கணும், கிளம்பணும்.
ம். ம்.
நேராக அங்கே அவங்க வந்த அவங்களோட நோக்கம் வந்து நேராக எல்லாரும் சங்கம் எங்கே இருக்குது, சங்கம் எங்கே இருக்குன்னு விசாரிச்சு தான் வராங்க. நேராக சங்கத்துக்கு போகணும், சங்கத்தில் போய் புனித நீராடணும், வேண்டணும், புனித நீரை எடுக்கணும், கிளம்பணும். ஏன்னா ஜனங்க யாருமே அங்கே அதிகபட்சம் தங்குறது இல்லை. வர்றதுல ஒரு பார்க்குறதுல ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து வர்றாங்க, புனித நீராடுறாங்க, கிளம்புறாங்க.
உடனே.
அங்கே தங்குறதுன்னு பார்த்தா ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் அங்கங்கே ஏதாவது தங்கிக்கிறாங்க.
இப்ப இது மாதிரி பெண்கள் இவ்வளோ பேர் வராங்க, இது மாதிரி குளிக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் உடை மாற்றுறதுக்கெல்லாம் ஏதாவது ஏற்பாடு இருக்குதாங்க? அவங்க எல்லாம் இதை எப்படி சமாளிக்கிறாங்க? இன்னொன்று, எல்லா மாநிலங்கள்லேருந்தும் வந்திருக்கிறாங்க.
ம்
அதனால் இயல்புலேயே ஏதாவது ஒரு பிரச்சனை அது மாதிரி வரதுக்கான அங்கே வாய்ப்பு எதுவுமே நீங்கள் அது மாதிரிலாம் பார்த்ததில்ல?
இல்லை, நான் இப்போ நான் பார்த்தது வரைக்குமே எங்கேயுமே ஒரு சின்ன ஒரு சச்சரவு கூட எந்த இதுவுமே நடந்தது மாதிரிலாம் இல்லை. ஃபுல்லாக நான் என்ன நைட்டெல்லாம் சும்மாவே சுற்றினேன்.
ஆ.
அதெல்லாம் எப்படி ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக பார்க்கறதுக்காக,
ஆ. பண்ணியிருக்காங்க. வெளியில் அவனு படம் காட்டுறானுங்களா உண்மையிலேயே யோகி
இருக்கா அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக நான் நைட்டெல்லாம், ஏன்னா நான் அன்னைக்கு காலையிலே போயிட்டேன். மத்தியானம் சிஎம் ப்ரோக்ராம் இருந்துச்சு, அவர் அவரை பார்க்கணுங்கிறதுக்காக அங்கே இருந்தேன்.
ம்.
அது முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே எனக்கு வேலை இல்லை, சும்மாவே அந்த இடத்தையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தேன்.
ம். ம்.
எங்கே அப்படின்னு சும்மா சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். எங்கே பார்த்த பார்த்த வரைக்கும் எந்த ஒரு சின்ன ஒரு சச்சரவோ ஒரு ஒரு சின்ன ஆனால் பொதுவாக நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
ஒரு சின்ன ஒரு கூட்டம், இப்போ பத்து பேர் கூடுற இடத்துலயே ஒரு பிரச்சனை வந்துடும்.
ம். ம். ம்.
இது மாதிரி இடத்துல வந்து அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லை, எல்லாமே இதுவாக இருந்துச்சு.
ம்.
பெண்களுக்கு நீங்கள் கேட்டீங்கல்ல, பெண்களுக்கு உடை மாத்துறதுக்கு எல்லாமே அங்கங்கே ஒரு சின்னதாக ஒரு பெரிய பாக்ஸ் மாதிரி பெருசாக செட்டப் அது மாதிரி வச்சுருக்காங்க அங்கங்கே அந்த குளிக்கிற இடத்துல.
ம். ம். ம்.
அதுக்குள்ளே போய்க்கிறாங்க அவங்க, அவங்களுக்கு அவங்க பெண்கள் ட்ரெஸ் மாற்றிக்கிறாங்க. ஆண்கள் பிரச்சனை இல்லை, வெளியவே ட்ரெஸ் மாற்றிக்கிறாங்க.
ம்.
இருக்கு, அதெல்லாமே அங்கங்கே இருக்கு, எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
ம். உங்களுக்கு சாதாரணமாக அவ்வளோ ஒரு கூட்டத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன உணர்வு வந்தது அந்த இடத்துல சங்கம் போயிட்டு?
அது வந்து பிரம்மாண்டம்னு தான் சொல்லணும்.
ஆ.
அது அதாவது சொல்றது வார்த்தையால் எப்படி சொல்றதுன்னு தெரியல, அவ்வளோ பெரிய ஒரு ஒரு பிரம்மாண்டம் அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்த அந்த திரும்ப திரும்ப நம்ம சொல்ற மாதிரி அந்த அந்த ஏற்பாடு முழுக்க முழுக்க ஒரு டெம்பரரி செட்டப்.
ம்.
இவ்வளவு டாய்லெட்ஸு, இவ்வளவு இதெல்லாம் எப்படி இவங்களால ரெடி பண்ண முடிஞ்சது? இதுக்கெல்லாம் எவ்வளவு பிளான் பண்ணியிருப்பாங்க, எவ்வளவு முன்னாடியே ஆரம்பிச்சிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வேலையெல்லாம் வந்து நாலஞ்சு வருஷமா நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். மூணு நாலு வருஷமாவது நடந்திருக்கும்.
ம். ம்.
அப்போதான் இந்த வேலையை முடிச்சிருக்க முடியும்.
ம்.
அப்படி ஒரு பிரம்மாண்டம். இப்போ நம்ம என்ன சொல்றது, இந்த பாகுபலி படம் பார்த்துட்டு வந்து ஒரு பிரம்மாண்டம், நம்ம சாதாரண ஒரு படம் பார்க்கறதுக்கு இதுக்கு ஒரு பிரம்மாண்டம்னு சொல்ற மாதிரி ஒரு கம்பேரிசனுக்காக சொல்றது மாதிரி இருந்தால் அது மாதிரி ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வு.
ம். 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 ம்.
இப்போ நம்மளும் நிறைய பார்த்துருக்கோம். நான் எனக்கு சொந்த ஒரு திருவனந்தபுரங்கிறதுனால அங்கே அந்த ஆற்றுகால் பொங்கால ரொம்ப ஃபேமஸ். நிறைய மக்கள் வரக்கூடிய நிகழ் விழாவில் அதுவும் ஒன்று, மக்கள் அதிகம் கூட்டுற இடத்துல.
ம். ம்.
ஆனால் அதையெல்லாம் கம்பேர் பண்ணுமோ இதை கம்பேர் பண்ணுமோ அதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறது மாதிரி அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டம்.
ம். இந்த சரி, இப்போ சங்கம் அந்த இது புனித நீராட்டு அடுத்தது எங்கே அயோத்தியா போனீங்களா?
ஆமாம், சங்கம் முடிஞ்சு அடுத்தது அயோத்தியா. எனக்கு முதல்ல என்னோட டார்கெட் வந்து அயோத்தியா போயிடணுங்கிறது தான் முதல் டார்கெட்டாக இருந்துச்சு.
ம். ம்.
நான் பிரயாகை தாண்டி தான் அயோத்தியா அயோத்தியா போகணும். அப்போ திரும்பவும் இந்த பிரயாகுக்குள்ளே திரும்பவும் வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதனால சரி அப்போ பிரயாகிலே தங்கிட்டு தான் அப்போ அடுத்த நாள் அயோத்தியா போகலான்னு சொல்லிட்டு திரும்ப ம மத்தியானம் அந்த இதுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு மணிக்கா கிளம்புறேன் அங்கேருந்து. கிளம்பி அயோத்தியா நைட்டு ரீச் ஆகிடணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். போயிட்டேன். அயோத்தியா போகும்போது ஒரு பதினோரு மணி கிட்ட இருக்கும் நைட்டு. ஒரு பத இது மாதிரி பிரச்சனையே நமக்கு குளிர் தான் பிரச்சனை.
ம்.
பதினோரு மணிக்கு.
குளிரும் குளிரும் ம- மொழியும் தான் பிரச்சனை.
குளிரும் மொழியும் தான் பிரச்சனை. மொழியும் தான் மொழி தான் பெரிய பிரச்சனை. என்ன பெரிய பிரச்சனைனா அவங்ககிட்ட நம்ம பேசலாம் முடியுது, இருந்தாலும் அவங்க உணர்வுகளை நம்ம முழுசா புரிஞ்சுக்க முடியல. நம்ம இன்னும் நிறைய அவங்க கிட்ட பேசணும். அவங்க நிறைய பேசுறதுக்கு வராங்க, நான் அவங்க நல்லாவே பேச வராங்க. நமக்கு அவங்க கிட்ட பேச்சு கொடுத்து எக்க பேக்க பேன்னு பேசுறது மாதிரி இருக்கு. அதனால அப்படி நிப்பாட்டிட்டு வந்துடுறது. அயோத்தியா ஒரு பதினோரு மணிக்கு நைட் ரீச் ஆயிட்டு இதே கூட்டம் கிட்டத்தட்ட இதோ இதோட ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் கூட்டம் அங்கே. ஏன்னா இங்கே வர்றவங்க எல்லாருமே வெளியூர்லேருந்து வர்றவங்க எல்லாருமே இங்கே வந்தாச்சுன்னா அயோத்தியா வாரணாசி, பிரயாக், அயோத்தியா, வாரணாசி, இது மூணுமே பார்த்தணுங்கிறதுக்காக தான் வராங்க. அந்த ஊர்லேயும் கிட்டத்தட்ட அதே கூட்டம், எங்கே பார்த்தாலும் இது மாதிரி ஜனங்க வர்றது போகிறது அப்படிங்கிறது மாதிரி தான் இருக்குது. அங்கேயும் அதுக்கான ஏற்பாடு. எனக்கு என்னன்னா இந்த மூணும் ஒரே மாதிரி.
பதினோரு மணிக்கு போயிட்டு ஸ்டே பண்ணீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அது என்ன ஹோட்டல் மாதிரி ஸ்டே பண்ணீங்களா இல்லை ரூம்ஸ் நிறைய வீடே கூட ஹோட்டல் மாதிரி பல இடங்களை கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க, அது மாதிரி இதில் தங்கியிருந்தீங்களா? எங்கே தங்கி?
அங்கே இவங்களோட கவர்மெண்டோட யாத்ரி நிவாஸ் அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு. நல்ல வேலையா அங்கே எனக்கு அகாமடேஷன் ட்ரை பண்ணேன், இருக்கு அப்படின்னாங்க. அது மாதிரி கிடச்சிச்சு. ரொம்ப சுத்தமாக ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. நம்ம தனியார் ஹோட்டல்ல எல்லாம் எடுத்து தங்குறது மாதிரி அவ்வளோ நீட்டாக இருந்துச்சு. எனக்கு கிடைக்குமா, நான் வெளியில பார்த்தோன்னே இங்கே எப்படியும் இதெல்லாம் ஃபுல்லாக இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி சும்மா தான் சரி விசாரிப்போன்னு தான் போனேன். ஆனால் கிடச்சிருச்சு. அங்கே தான் தங்கினேன். அடுத்த நாள் காலைல எழுந்திரிச்சு அயோத்தியா ராமர் கோயில் ராமரப்பா தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அந்த அயோத்தியா போகிறதுன்றது நமக்கு ஒரு பெரிய உணர்வு. ஏன்னா பல வருஷம் எதிர்பார்ப்பு அயோத்தியா கோயில் அதை கட்டியிருக்காங்க, அதை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது, அது போகிறதுமே ஒரு அது ஒரு பயங்கர உணர்வாக இருந்துச்சு. அயோத்தியால நான் நினச்சேன் இந்த கூட்டத்துக்கெல்லாம் எப்படியும் சாமி தரிசனம் பண்ணிட்டு வர்றதுக்கு ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஆகிடும், ஏன்னா அவ்வளோ கூட்டம் அங்கே போகுது. ஆனால் அவ்வளோ விசாலமாக அவ்வளோ ஏற்பாடோட கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரத்தில் நான் சாமி பார்த்துட்டு வந்துட்டேன். வெளியே கியூவில் நின்று அந்த கியூ கியூவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லைன் கிட்ட ரொம்ப பெரிய கியூவாக விட்டுறாங்க. ஏன்னா அவ்வளோ அவ்வளோ விசாலமாக கட்டியிருக்காங்க. நேராக போய் நேராகவே ஒரு நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்தார், இந்த சென்டரில் ஒரு கியூவில் போனீங்கன்னா நீங்கள் ராமரை பார்த்துக்கிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லி. இல்லைன்னா ரெண்டு கியூ சைடில் வரும், நீங்கள் கிட்ட போகும்போது மட்டும்தான் பார்க்க முடியும். அப்போ அதை அவர் சொன்னதால அதை இது பண்ணி நடு கியூலே போயிட்டு அப்படி ராமரை பார்த்தது மாதிரியே போய் நல்ல தரிசனம் தரிசிச்சு வெளியே வந்து அங்கே ஹனுமான் காட்டி அடுத்தது இன்னொரு கோயில். ஹனுமான் காட்டி வந்து இப்போ பழைய கோயில், அது பழைய இது. அதனால அங்கே கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, ஒரு ரெண்டு மணி நேரம் அங்கே கியூவில் நின்று அங்கே ஹனுமான் காட்டி ஹனுமானையும் தரிசிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டானே நைட்.
இப்போ அயோத்தியாவில் அந்த மக்களுடைய அந்த உணர்வுங்கிறது எப்படி இருந்தது? இப்போ நீங்கள் ஏற்கனவே ஐநூறு ஆண்டு கால வரலாறு அதை மீட்டெடுத்து இப்பொழுது கோயில் கட்டிருக்காங்க. அங்கே வரவங்களுக்கு அந்த அந்த கோயில் உள்ளே வரும் பொழுதே அவங்களுக்கு என்ன எப்படி இருக்குது?
அந்த நிறைய கிராமத்துலேருந்தெல்லாம் வராங்க. அவங்கெல்லாம் ஹிந்தி இல்லை நல்லா தெரியுது, வேற ஏதோ அந்த குஜராத்தி அந்த மாதிரி ஏதோ நாங்கள் ஒரு நல்ல கிராமத்து ஜனங்க நல்லா தெரியுது, ரொம்ப கிராம.
ஆ.
ஆனால் ராமரை பற்றி அந்த ஒரு கும்பலாக வராங்க, இப்போ பெண்கள் தான் பெரும்பாலும்.
ம்.
அவங்க ராமரை பற்றி ஏதோ பாட்டு பாடிட்டு வராங்க. அங்கங்கேயா ராமர் வர்றதுனால, ராமர்ன்ற பேர் வர்றதுனால எனக்கு ராமரை பற்றி பாடுறாங்கிறது தெரியுது.
ம். ஆ.
அவங்க அந்த கியூவில் ஃபுல்லாகவே அதை சொன்னேன் இல்லைங்களா, அந்த நான் ஹனுமான் காட்டி போவோம், ஹனுமான் காட்டியில் ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த கியூ ஆச்சு.
ம். ம்.
அந்த ரெண்டு மணி நேரமும் அவங்க ஏதோ பாட்டை பாடிக்கிட்டே இருக்காங்க. அவங்க எனக்கு பேரலாக தான் வந்துட்டு இருந்தாங்க.
அவங்க மொழியில ராமருக்கு இருக்கு ராமருக்கு
அவங்க மொழியில ராமரை பத்தி பாடிக்கிட்டு எல்லா பெண்களும் அந்த மொத்த ஜனங்களும் அங்கே என்ன அங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, லக்கேஜுக்கு எல்லாமே அலௌடு, இவ்வளோ கூட்டத்தை சமாளிக்க முடியாதுங்கிறனால ஸ்கேன் ஸ்கேன் பண்ணிக்கிறாங்க.
ம். பாதுகாப்பு ஸ்கேனிங் இருக்கா?
ஆமாம், எல்லாம் ஸ்கேனிங் எல்லாம் பண்ணிக்கிறாங்க, எல்லாம் ஸ்கேன் பண்ணி இது பண்ணிக்கிறாங்க. எல்லா ஜனங்களும் இந்த ஊர்லேருந்து கொண்டு வந்த மூட்டை முடிச்சோட அந்த கிராமத்து ஜனங்க நல்லாவே தெரியுது. ரொம்ப கிராமத்துலேருந்து அந்த ராமரை பார்க்கணும், அவங்களுக்கு அந்த அந்த மூட்டையெல்லாம் தூக்கிட்டு மூட்டை முடிச்செல்லாம் தூக்கிக்கிட்டு ராமரை பற்றி ஏதோ ஒரு ராமரை ராமநாமம் சொல்லிக்கிட்டோ அவ்வளோ உணர்வோடு அந்த மக்கள் ராமரை இது பண்ணுறாங்க.
ம். ம்.
அங்கே பகுதிகளில் இருக்கக்கூடிய கடைகளில் சாப்பிடும்போதும் அந்த கடைகளில் வீடுகள்ல எல்லாம் கூட நான் கவனிக்கிறேன், இந்த ராமர் வந்து அங்கே எங்கே பார்த்தாலும் ராமர் தான்.
ம். ம்.
கடைகளில் இருந்தாலும் சரி, பேராக இருந்தாலும் சரி, ராம ராம ராமன் எழுதி போடுறது.
ம். ம்.
ராமர் வந்து அவங்களுக்கு ஒரு ரொம்ப உணர்வுபூர்வமான விஷயங்கிறது நல்லாவே தெரியுது அந்த இதில்.
ம். ம். அயோத்தி முடிச்சுட்டு அப்படியே ரிட்டர்ன் திரும்ப வாரணாசி வந்துட்டு வந்தீங்களா? இல்ல எப்படி?
ஆமாம், அயோத்தியை முடிச்சுட்டு திரும்ப அடுத்தது வாரணாசி.
ம்.
வாரணாசி கிளம்புறேன். இங்கே ரொம்ப டிலே ஆயிடுச்சு. அந்த ஹனுமான் காட்டியெல்லாம் போயிட்டு வர்றதுக்கு சாயங்காலமே ஆயிடுச்சு, ஒரு அஞ்சு ஆறு மணி ஆயிடுச்சு.
ம்.
திரும்ப நைட்டு கிளம்பணும். நைட்டு எப்படியாவது இதெல்லாமே தூரம் வந்து ஒரு நூற்றம்பதுலேருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தான்.
ம்.
அயோத்தியாலேருந்து வாரணாசி, பிரயாக்லேருந்து அயோத்தியா, இதெல்லாமே இரநூறு கிலோமீட்டருக்கு உள்ளே தான், நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் அந்த மாதிரி தான். சரி, அப்போது எப்படியாவது போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கிளம்புறது. ஆனால் என்னென்னா, இது இந்த ரோடெல்லாம் வந்து ஸ்டேட் ஹைவே, ரொம்ப பெருசாக இருக்காது. அதுலேயே தான் எல்லா வண்டியும் போகணும். இது நான் சொன்ன மாதிரி மொத்த கூட்டமும் அடுத்த டார்கெட்டாக அங்கே தான் கிளம்புவாங்க. அதனால் வழி முழுக்க ரொம்ப டிராஃபிக்.
ம்.
காரெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பன்னெண்டுலேருந்து பதினாலு மணி நேரம் ஆச்சுன்றாங்க காரில் இவ்வளோ தூரத்தை எல்லாம் கடக்கிறதுக்கு.
ம்.
பைக்கில் எங்கிறனாங்க நான் நான் ஒரு மூணு நாலு மணி நேரத்தில் போக முடிஞ்சுது. அப்படி போயிட்டு இருக்கும்போது நிறைய இடத்துல எல்லாம் காரெல்லாம் ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அந்த டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ஸ்டாப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் விடுறாங்க. அப்போ ஒரு இடத்துல போயிட்டு இருக்கேன், எனக்கு ரொம்ப ஊர் ஒதுங்குற ஊர் தான் ஊர். அங்கெல்லாம் ஜனங்க எப்படியும் ஆறு ஏழு மணிக்கெல்லாம் தூங்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். தூ ஏன்னா குளிர் பயங்கரம், அதுக்கு மேலே அவங்களுக்கு அங்கே வேலை இல்லை, தூங்கிடுவாங்க.
ம். ம்.
எங்கேயாவது ஒன்று ரெண்டு இடத்துல கொஞ்சம் வீடு சின்ன கடைங்க மாதிரி தான் தெரியும். அந்த மாதிரி தான் அது வழி ஃபுல்லாகவே. மற்றபடி காலியாக இருக்கும். அந்த மாதிரி போயிட்டுருக்கேன்.
ம்.
எனக்கு வண்டியில் பின்னாடி காற்று கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு. பார்த்தா காற்று இல்லை, ரொம்ப கம்மியாக இருக்குது. சரி, ஒரு பெட்ரோ வழியில் ரொம்ப தூரம் போனதுக்கப்புறம் ஒரு பெட்ரோல் பங்க் வந்துச்சு. அவர் நீயே அடிச்சுக்கப்பா அப்படின்னாரு. காற்று அடிக்கிறேன், நான் ஹெல்மெட் எல்லாம் போட்டுட்டு அப்படியே அடித்தேன். எனக்கு சவுண்டு கேட்கல. ரொம்ப நேரத்தில் காற்று ஏறினது மாதிரியே தெரிலன்னு சொல்லி ஹெல்மெட் எல்லாம் கழட்டிட்டு திரும்ப பார்க்குறேன், காற்று இறங்கிட்டு இருந்திருக்கு. நான் அடிக்க அடிக்க இருந்த காற்று இறங்கி கிட்டத்தட்ட காற்று கிட்டத்தட்ட இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு.
அவர் டியூப்லெஸ் டயருங்கனால கொஞ்சம் ஓட்ட முடியுங்கிறதா இருந்துச்சு. நான் எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ வழியில் இப்போ என்ன பண்ணுறது, வழியில் எங்கேயும் தங்குறதுக்கும் இடம் கிடையாது, எப்படியாவது ஏதாவது தங்குறதுக்கு இடம் கிடைக்கிற மாதிரி போய் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது சரி ஏதாவது பஞ்சர் கடை இருந்தால் தான் இது என்ன ப்ராப்ளம்னு பார்த்து அவர் சரி பண்ணி தர முடியும்னு சொல்லிட்டு பார்க்குறேன்.
ம். ம்.
நிறைய இருக்குது, ஆனால் எல்லாமே க்ளோஸ்டு. ஒரு பதினொன்று மணி இருக்கும். ஒரு ஒரு கடை இது மாதிரி இருக்குது. பார்த்தா உள்ளுக்குள்ளே லைட் இருந்துச்சு. போன வண்டியை விட்டுக்கிட்டு போய் கூப்பிட்டேன். ஒருத்தர் எந்திரிச்சு வந்தார். என்னன்னு கேட்டார். இந்த மாதிரி வண்டியில் காற்று ரொம்ப கம்மியாக இருக்குன்னு காமிச்சேன். அவர் நைட்டு பதினோரு மணி, அவங்களுக்கு அது கிட்டத்தட்ட எனக்கு அவர் ஏழு மணிக்கு தூங்கியிருந்தா அது ஒரு மிட் நைட் அவருக்கு.
ம். <laughs>
அவர் ஆனால் உடனே எந்திரிச்சு வந்து அப்படியா எங்கே போகிறேன் அப்படின்னு நான் கேட்டேன். இந்த மாதிரி வாரணாசி போயிட்டு இருக்கேன் அப்படி. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் எந்த ஒரு இங்கே என்ன காலைல வாங்க அப்படின்றத சொல்லுவாங்கன்ற மாதிரி நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
அவர் உடனே எடுத்துட்டு வந்து சைக்கிளுக்கு அடிக்கிற மாதிரி ஒரு பம்பு வச்சிருக்காரு. ஏன்னா அவர் பைக்குக்கெல்லாம் அதில் அடிப்பாங்கன்னு நான் அப்போ தான் பார்க்குறேன்.
ம்.
உடனே அதை எடுத்து வந்து மாட்டினாரு. மாட்டிட்டு அவர் மாங்கு மாங்குன்னு உடனே அடித்து நாற்பது ஏற்றிட்டு செக் பண்ணிட்டு நாற்பது இருக்கு போதுமா அப்படின்னாரு. ஆ ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு. எவ்வளோ ஆச்சு அப்படின்னு கேட்டேன். நீ கொடுக்குறத கொடு அப்படின்ட்டாரு. அதனால அவர் கொடுத்துக்கிட்டு கிளம்புறேன். ரொம்ப லேட் ஆச்சு, ஒரு பன்னெண்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ரொம்ப குளிர், அதுக்கு மேலே எனக்கு ஓட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு பெட்ரோல் பங்கு, இதெல்லாம் அந்த ஜனங்க எப்படி நம்மளை இது பண்ணுறாங்கன்றதாக எனக்கு அனுபவம்.
ம்.
ஒரு பெட்ரோல் பங்கு தெரியுது. சரி இந்த பெட்ரோல் பங்கில் தங்கிடும், இதுக்கு மேலே போக முடியாது, இந்த வேற இடமும் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு பெட்ரோல் பங்குக்குள்ள வண்டியை விட்டுறேன். உடனே அங்கே ஒருத்தன் நான் பெட்ரோல் பங்கெல்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு. உடனே ஒருத்தன் வந்துட்டு வண்டியை விட்டுட்டு என்ன வேணும் அப்படின்னு கேட்டான். நான் சொன்னேன் எனக்கு தூங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன்.
ம்.
அப்படியே எங்கே போகிற எங்கே வர என்னெல்லாம் கேட்டான். அந்த மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து வரேன், வாரணாசி போயிட்டுருக்கேன், பிரயாக்கு போயிட்டு வந்துட்டுருக்கேன் அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு சொல்கிறான். அவன் சொல்கிறான், எனக்கு ஓரளவு புரியுது. இது வந்து அப்னா பெட்ரோல் பங்கு அப்படி, உங்கள் பெட்ரோல் பங்கு, உங்கள் உன் பெட்ரோல் பங்கு மாதிரி நினச்சிக்க, நீ எங்கே வேணாலும் தங்கிக்க.
ம். ம். ம்.
எனக்கு அந்த ரூம் சாவி இல்லை, பூட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஒரு ரூம் மாதிரி இருக்கு, ஒரு ஆஃபீஸ் ரூம் மாதிரி. அது இல்லை இல்லைன்னு அதே உனக்கு ஒரு திறந்து கொடுத்துருப்பேன், நீ தங்கிக்க.
ம்.
சார்ஜ் போடணும்னா அங்கே சார்ஜ் பாயிண்ட் இருக்குது, போட்டுக்க.
ம். ம்.
டாய்லெட் எல்லாம் இருக்குது, நீ யூஸ் பண்ணிக்க. நான் கிளம்புறேன், நீ இங்கே நைட்டு தங்கிக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
உன் பொருளை மட்டும் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்க, மோஸ்ட்லி ஒன்றும் பிரச்சனை இருக்காது, இருந்தாலும் நீ பார்த்துக்க அப்படிங்கிறது மாதிரி அவன் சொல்கிறாங்கிறது எனக்கு புரியுது.
ம். ம். ம்.
இருந்தாலும் எனக்கு அப்போ ஒரு டவுட்டு, என்ன இவ்வளவு இதாக பேசுகிறானே, நமக்கு ஏதாவது அவன் தங்க சொல்லிட்டு ஏதாவது திருட்டு திருட்டு இது பண்ணிடும், நமக்கு அப்படி தானே தோணும் ஒருத்தன் ரொம்ப இதாக பேசுனா.
ம். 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 ஆ.
ஆனால் அவர் அவ்வளோ இதாக சொல்லிட்டு அவர் நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாரு. நான் நைட் அங்கே தான் தங்கினேன். வெளியே ஒரு லாரி நின்றுட்டு இருந்தது, அது லாரியில தான் படுத்திருந்தாங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் இதுவாக இருந்தால் இருந்துச்சு, பயமாக இருந்துச்சு, சரி நைட்டு தங்குறோம் அப்படின்னு. ஆனாலும் நல்ல தூக்கம் வேற வந்துருச்சு, குளிர் தாங்க முடியல. இருந்த ஒரு துணியை விரிச்சுக்கிட்டு பெட்ஷீட்டை போத்திட்டு படுத்துட்டேன். கொஞ்ச நேரம் போனோன்னே எனக்கு பெட்ஷீட்டெல்லாம் நனைகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. ரொம்ப குளிர் பயங்கரமாகுது. பார்த்தோன்னா என் பெட்ஷீட்டெல்லாம் கிட்டத்தட்ட அந்த பனியோட ஈர இதுக்கு ஈரத்துக்கு வந்து கிட்டத்தட்ட நனைய ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அதுக்கு மேலே அதுக்குள்ளே தூங்கவும் முடியல.
ம்.
சரி இதுக்கு மேலே என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது பக்கத்தில் வேற யாரோ என்ன மாதிரி வந்து படுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். பெரிய டார்பாய் ஒன்று விரித்து அந்த டார்பாயை ரெண்டாக மடித்து பெருசு அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அந்த டார்பாய்க்கு உள்ளே படுத்திருக்காங்க. போய் பார்த்தேன், ரெண்டு பேர் படுத்திருந்தாங்க. சரி யார் என்ன எதுவுமே கேட்கல, உள்ளே பூந்துக்கிட்டு இதுக்கு மேலே குளிர சமாளிச்சாலும் உள்ளுக்குள்ளே பூந்துட்டு படுத்துட்டேன்.
ம்.
காலையில் ஏழு மணிக்கு அதே பெட்ரோல் பங்கு அவர் வந்து அவர் அந்த வேலை செய்கிறவங்கெல்லாம் வந்துட்டாங்க. வந்து எங்களெல்லாம் எழுப்பி விட்டு சரி நீங்கள் ஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பி வாரணாசி போய் ரீச் ஆகிறேன்.
ம். வாரணாசியில் என்ன பண்ணீங்க? அங்கே தர்ஷன் மட்டும் பண்ணீங்களா, இல்லை ஏதாவது வேறு ஏதாவது பூஜையில் ஏதாவது கலந்துக்கிட்டீங்களா? என்ன தமிழ்ச்சங்கம் அந்த இது ஏதாவது கலந்துக்கிட்டீங்களா?
பூஜை இல்லை இல்லை, அதெல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அது இன்னொன்று எங்கே நடந்துச்சுன்னு தெரியல. எனக்கு என்ன, வாரணாசிக்கு காலையில் கிளம்புறேன். காலையில் கிளம்பும்போது அந்த பைக்கில் போனதில் என்ன வருதுன்னா, நான் சொன்ன மாதிரி முதல்ல சொன்ன நர்மதையை பார்த்தது மாதிரி தான் திரும்பவும் ஒரு நதி கிராஸ் ஆகுது. அப்போ இது என்ன நதி அப்படின்னு பார்க்கும்போது அது கோமதி அப்படின்னு வருது. ஆஹா, கோமதி. ஏற்கனவே அயோத்தியாவில் சரையூலையும் குளிச்சிட்டோம், அங்கே மூணு நதியில குளிச்சிட்டோம். கோமதி எதுக்கு கோமதியை விட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்னைக்கு சிவராத்திரி, அன்னைக்கு காலையில தான் சென்னை தான் சிவராத்திரி. திரும்ப கோமதியில் இறங்கி கோமதியில் குளிச்சு அங்கே ஒரு பக்கத்துலேயே ஒரு சிவன் கோயில் இருந்துச்சு, அங்கெல்லாம் இது பண்ணிட்டு அதுக்கு மேலே போய் சேரும்போமே ஒரு மூணு மணி ஆயிடுச்சு அங்கே போய் சேர்றதுக்கு. அப்போ என்ன தங்குறதுக்கு ஒரு இடம் கிடச்சிது, சேவா பாரதியோட ஒரு இடத்துல பேசி அவங்க வந்து கோயிலேருந்து ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் தள்ளி அங்கே தான் தங்கியிருந்தேன். அங்கே போய் லக்கேஜ் எல்லாம் வச்சுக்கிட்டு கோயிலுக்கு வரும்போது இந்த மாதிரி கூகுள் மேப் ரூ போட்டு ரூட்டு போட்டு வரேன். அங்கே தெருக்களெல்லாம் எப்படி இருக்குன்னா ரொம்ப பழைய நகரம். நீங்கள் தெருக்களெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன குட்டி குட்டி தெரு, சவுகார்பேட்டில் இருக்கிறது மாதிரி நிறைய தெருக்கள். அந்த தெருவுக்குள்ள கூகுள் மேப் எங்கேயோ என்னை கொண்டு விட்டுருச்சு. நானும் போறேன் போறேன். அதுக்கப்புறம் கூகுள் மேப்பே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகி கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, எப்படி போறதுன்னு தெரியாத மாதிரி. எங்கேயாவது வெளியே போய் ஒரு சின்ன ரோடு மாதிரி தெரியும், அங்கே போனால் அங்கே போலீஸ்காரங்க தடுத்து வச்சிருவாங்க, இல்லை வண்டி அலௌடு இல்லை அப்படின்றாங்க. திரும்ப அது அதுவும் இங்கே மாதிரி பேரலல் தெருக்கள் கிடையாது, ஸ்ட்ரைட்டாக இல்லை, அது சுற்றி வளைஞ்சு வளைஞ்சு போகுது. அதுக்குள்ளே ஒரு மணி நேரம் என்ன சுத்த விட்டுருச்சு அந்த தெருக்களுக்குள்ளே அப்படி இப்படி சுற்றி கடைசியில் எப்படியோ வெளியே வந்துட்டேன். இதுக்கு மேலே பைக்கை கொண்டு போனால் வேலைக்கு ஆகுதுன்னு சொல்லிட்டு பைக்கை ஒரு இடத்துல பார்க் பண்ணிட்டு அந்த தசாஸ்வமேத காட்டுன்னு சொல்லிட்டு அங்கே நடந்தே போய் அந்த இடம்லாம் அந்த அந்த காசியில இருக்கிறது, காசியில் நிறைய பேர் போயிருப்பாங்க. இந்த காசி அந்த கங்கையை ஒட்டி அப்படி அந்த நடக்கிறதே ஒரு ஒரு வித்தியாசமான அனுபவம். நம்ம நடக்கும்போதெல்லாம் ஹிந்து மதம் கிட்டத்தட்ட வளர்ந்து உருவான இடம், உருவாகி வளர்ந்த இடம்ங்கிற மாதிரிலாம் ஒரு அந்த ஃபீலு. அந்த அந்த அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த காட், அந்த பழைய கட்டடங்கள் எல்லாம் இன்னும் அப்படி இருக்கு. அது அந்த அங்கே போனோன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பழைய செட்டப். அங்கேயும் கூட்டம், இதே கூட்டம், இந்த சொன்ன கூட்டம்.
கூட்டம்
எனக்கு இதுல ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இந்த மூணுமே ஒரே ஸ்டேட்டுக்குள்ள ஒரே ஸ்டேட் அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து இந்த மூணு இடத்துலயும் கூட்டம் சமாளிக்கும். வேற ஸ்டேட் தெரியும் இது வரும்னு தெரிஞ்சு அதுக்கான ஏற்பாடு.
வரும்னு அவங்களுக்கு தெரியும்
ஏதோ பிரயாகில மட்டும்தான் கூட்டம்னா மொத்த அட்மினிஸ்ட்ரேஷனே அதை கவனிக்க விட்டுருக்கலாம். அங்க மட்டும் இல்ல கூட்டம், இந்த மூணு இடத்துல இதை தவிர இன்னும் இருக்கலாம், இந்த மூணு இடம் மெயினா இருக்கு. இப்படி அங்கேயும் ஏற்பாடுகள். காசி விஸ்வநாதர் கோயில் தரிசனத்துக்கு மட்டும் கொஞ்சம் ஒரு அஞ்சாறு மணி நேரம் டைம் ஆயிடுச்சு. அன்னைக்கு சிவராத்திரிங்கிறனால சிவராத்திரி இந்த கூட்டம் வேற. இன்னொன்று அங்கே உள்ள போகும்போது தான் அந்த இடம் அந்த பிரம்மாண்டமா இப்போ புதுசா காரிடார் நல்லா சூப்பராக கட்டியிருக்காங்க. அப்போ வந்து நான் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வரும்போது வெளியே வரும்போது ஒரு யூபிக்காரர், அவர் அந்த ஊருக்காரரு, அவர் அவர் என்னோட ஃபோட்டோ, ஏன்னா அங்கே ஃபோனெல்லாம் அலௌடு இல்லை.
ம்.
அப்போ என்னோட ஃபோட்டோ எடுக்க சொல்லி எனக்கு அமுச்சு விடுங்கன்னு சொல்லி கேட்டேன். அவர் உடனே நல்லா பேசி உடனே ஃபோட்டோலாம் எடுத்து அப்போ அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன்.
ம்.
அவர் கொஞ்சம் இங்கிலீஷ் பேசினார். அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் நான் சொன்னேன், பரவாயில்ல இவ்வளோ ஆறு ஏழு மணி நேரம் ஆயிடுச்சு கியூ அப்படின்னு.
ம்.
அப்போ அவர் சொன்னார், நீங்கள் இதே ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தீங்கன்னா இவ்வளோ கூட்டத்தெல்லாம் இந்த கோயில் தாங்கி இருக்கவே தாங்காது, இந்த இடம்லாம் ரொம்ப இடுங்கலாக இருக்கும்.
ம். ம்.
இப்போ வந்து இது இவ்வளோ பெருசாக கட்டினதுனால இவ்வளோ இந்த இந்த பிர கும்பமேளாவுக்கு வந்த கூட்டத்தை இந்த கோயிலால் தாங்க முடிஞ்சுது அப்படிங்கிறது மாதிரி சொன்னார்.
ம்.
அன்னைக்கு நைட்டு தரிசனம் முடிச்சு கிளம்பிட்டேன்.
ஸோ அப்போ வாரணாசி அந்த தர்ஷன், அதுதான் உங்களுக்கு அங்கே கடைசி தர்ஷன்.
ஆமாம் ஆமாம், தரிசனம் முடிச்சு அதுக்கப்புறம் வீட்டுக்கு அடுத்த நாள் காலையில் அங்கே நைட்டு போய் தங்கிட்டு ஒரு ரெண்டு மணி ஆயிடுச்சு தரிசனம் முடிச்சு அந்த தங்கி இருக்கிற இடத்துக்கு போய் அங்கே தங்கிட்டு அடுத்த நாள் காலையில் அங்கேருந்து கிளம்புறது மாதிரி பிளான்.
அதுக்கப்புறம் ம். ஸோ வாரணாசிலேருந்து இப்போ அதுக்கப்புறம் சென்னை வரீங்க. வரும் பொழுதெல்லாம் உங்களுக்கு மனசில் என்ன இருந்தது?
வரும்போது நான் அந்த கிளம்புமோ அந்த யூபியை விட்டு கொஞ்சம் வெளியே வரேன்.
ஆ. ம்.
அந்த கங்கை அப்படி ஓடுது.
ம்.
அங்கே நின்றுக்கிட்டு அங்கே நான் ஃபோட்டோலாம் எடுத்தேன்.
ம்.
எனக்கு வந்து என்ன சொல்கிறது, நம்ம எதையோ விட்டுட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம அவ்வளோ நாள் அங்கே இருந்துக்கிட்டு ஒரு கிளம்புறதுக்கு ஒரு மனசே இல்லை.
ம். ம். ம்.
அதுவும் அந்த கங்கை மேலே ஏதோ ஒரு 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 பர்சனல் அட்டாச்மெண்ட் வந்தது மாதிரி ஒரு ஃபீல் அங்கே.
ம். ம். ம்.
நம்ம இதை விட்டுட்டு கிளம்புறோமே அப்படிங்கிறது மாதிரி ரொம்ப உண ரொம்ப உணர்வுபூர்வமாக இருந்துச்சு கிளம்புறோமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அனுபவங்களோட கிளம்புறோம். வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத ஒரு ட்ரிப்பு, ட்ரிப்புன்னா இது இந்த பெரிய ட்ரிப்பே இது ஒன்று தான்.
ம். ம். ம்.
இந்த அனுபவமே வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒன்று அப்படிங்கிறது மாதிரி நினச்சிக்கிட்டு அந்த அந்த கங்கையிலேருந்து அங்கேருந்து வர்றதுக்கே எனக்கு மனசு இல்லை.
ம்.
ரொம்ப நேரம் அங்கே நின்றுக்கிட்டு சரி இருந்தாலும் எனக்கு வந்தாகணும், ஏற்கனவே ஒரு ஏழு நாள் கிட்ட ஆயிடுச்சு, இன்னும் மூணு நாளில் வந்தாகணும் அப்படிங்கிறதுக்காக கிளம்ப வேண்டியதாயிடுச்சு.
ம்.
அங்கேருந்து கிளம்பி.
ஸோ ஓவரால் இது வந்து ஒரு புனித பயணம் அப்படிங்கிறதை தாண்டி ஒரு அட்வென்ச்சரல் ட்ரிப்பு, அதையும் தாண்டி ஒரு உணர்வுபூர்வமாக இருந்திருக்கு.
ஆமாம், உணர்வுபூர்வமாக மக்களோட இதுவும் அங்கே உள்ள மக்களோட இதுவும்.
ம்.
அதில் எனக்கு ஒரு சின்ன இதுன்னா,
ஆ.
இங்கேருந்து நான் கிளம்பு இங்கேருந்து கிளம்புறேன்.
ஆ.
இங்கேருந்து கிளம்புறப்போ வந்து நான் நீங்கள் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அசோக் நகர் ஆஞ்சநேயர் கோயிலேருந்து தான் கிளம்புனேன்.
ஆ.
அப்போ கிளம்பும்போது என்னென்னா, நான் போகணும் போகணுன்னெல்லாம் முடிவு பண்ணி எல்லாம் ஏற்பாடெல்லாம் பண்ணியாச்சு. ஆனால் கிளம்புற நேரம் அந்த இப்போ தான் கிளம்ப போகிறோம் அப்படிங்கிற அந்த நேரம் நெருங்க நெருங்க நம்ம அந்த எக்ஸாம் டைம் வந்தாச்சுன்னா அந்த டைம் வந்தோன்னே நமக்கு ஒரு படபடப்பு வரும்.
ம்.
என்னதான் படிச்சிருந்தாலும் அந்த நேரத்தில் கை காலெல்லாம் கொஞ்சம் ஐயோ என்ன எழுத போகிறோம், அதுவும் இந்த மேக்ஸ் எக்ஸாம் போகிற மாதிரி எப்படி இருக்கும்னு வச்சுக்கோங்க.
ம். ம். ம்.
அது மாதிரி எனக்கு ஒரு ரொம்ப படபடப்பு, நம்ம இவ்வளோ தூரம் போயிட முடியுமா, எல்லாம் கிளம்பிட்டோம், கிளம்புறோன்னெல்லாம் சொல்லிட்டோம், இவ்வளோ தூரம் போயிட முடியுமா, நமக்கு ஏதாவது நடுவில் உடம்பு முடியாமல் போயிடுச்சு, இல்லை வண்டி ஏதாவது ப்ராப்ளம் பண்ணிடுச்சு, அப்புறம் அங்கேயும் இல்லாமல் இங்கேயும் இல்லாமல் வழியில் எங்கேயா மாட்டிப்போமா, என்ன இவ்வளோ தூரம் நம்ம ஹைவேலெல்லாம் ட்ராவல் பண்ணணும், அது பாதுகாப்பானதா அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்குள்ளே நிறைய கேள்வியெல்லாம் கொஞ்சம் பயம் படபடப்பெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம்.
நான் அப்போ வந்து ஆஞ்சநேயர் கோயிலேருந்து அப்படி கிளம்புறப்போ அவர்கிட்ட வேண்டுறேன், நான் கிளம்பிட்டேன், நீ தான் எனக்கு முழுக்க எனக்கு துணையாக வரணும், கூட வரணும், வந்து என்னை பத்திரமா கூட்டிகிட்டு வரணும், நான் வந்து உனக்கு சரையூலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து உனக்கு அபிஷேகம் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வேண்டிட்டு கிளம்புறேன்.
ம். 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 ம்.
கிளம்பி பைக்கில் ஏறி கிளம்புறதுக்காக போகிறேன். என் தம்பி அங்கேருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான்.
ம்.
வீடியோ எடுத்துட்டு இருக்கான். எனக்கு அப்போ மனசு, எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் கிட்டத்தட்ட அதே ஃபீல் தான்.
ம்.
கிளம்புறாங்க, பய பத்திரமா போயிட்டு வந்துடுவாங்களா அப்படிங்க, வந்து வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது.
ம். ம்.
நான் அப்படியே வேண்டிக்கிட்டு பைக்கை ஸ்டார்ட் பண்ணி கிளம்புறதுக்காக போகிறேன். அந்த வீடியோவில் இருக்குது, யாருன்னே தெரியாது.
ம்.
ஒரு ரெண்டு பேர் பைக்கில் வர்றாங்க. அவங்க வர்றாங்க, வந்து அங்கே நிற்கிறாங்க.
ம்.
ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வர்றாங்க.
ம்.
நேராக என்னை நோக்கி வராங்க. என்னை நோக்கி வந்துக்கிட்டு என் கிட்ட வர்றாங்க. வந்துக்கிட்டு அவங்க, நான் சாமி கும்பிட கூட வரல, அவங்க அங்கே சாமியும் கும்பிடல, நேராக என்ன நோக்கி தான் வந்தாங்க.
ம். ம்.
என்ன நோக்கி சிரிச்சுக்கிட்டே வந்தாங்க. அவர் சிரிச்சுட்டே வந்தார், ஹெல்மெட் போட்டிருந்தாரு, சிரிச்சுட்டே வந்தார். நானும் இப்போ தெரிஞ்சவரோ அப்படின்னு சொல்லிட்டு நானும் சிரிச்சேன். சிரிச்சுட்டு கிட்ட வந்தப்போ தெரிய யாருன்னே தெரியல எனக்கு, அன்னோன் பர்சன் தான், பார்த்ததே கிடையாது அவரை.
ஒரு அன்னோன் பெர்சன் தான். ஹஸ்பண்ட்
வந்து என்கிட்ட வந்துட்டு எனக்கு கையை கொடுங்க அப்படின்னு கை கொடுத்தாரு. நானும் கை கொடுத்தேன். கை கொடுத்துட்டு என்ன சொன்னார், நீங்கள் எங்கே போறீங்கன்னு எனக்கு தெரியல, ஆனால் எங்கேயோ லாங்காக போறீங்க, நீங்கள் பயப்படாமல் தைரியமாக போயிட்டு வாங்க, அவர் உங்கள் கூடவே வருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயரை பார்த்து எனக்கு சொன்னார். எனக்கு அப்படியே ரொம்ப இதுவாயிருச்சு. அது என்கிட்ட சொன்னது மட்டும் இல்லாமல் உடனே கிளம்பி நான் சொன்னேன், இந்த மாதிரி கும்பமேளா போகிறேன் அப்படின்னு.
ம்.
தைரியமாக போயிட்டு வாங்க, அவர் உங்கள் கூடவே வந்து உங்களை திரும்ப இங்கே கொண்டு விடுவார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அடுத்ததாக போயிட்டு என் ஒய்ஃப் பின்னாடி நிற்கிறாங்க. என் ஒய்ஃப்ட்ட போயிட்டு ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவர் போயிட்டு பத்திரமா வந்துடுவார், நீங்கள் கவலைப்படாமல் வீட்டுக்கு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு போகிறாரு.
ம்.
எனக்கு ரொம்ப எனக்கு ஏதோ கடவுளே நீ பயப்படாத போயிட்டு வா அப்படின்னு சொன்னது மாதிரி ஒரு ஃபீலு.
ம்.
அதுக்கேற்றது மாதிரி நான் கிளம்புறப்ப ஃபுல்லாகவே எனக்கு ஆஞ்சநேயர் கூட இருக்கிறது ஒரு அந்த ப்ரெசன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு.
ம்.
நான் மகாராஷ்டிராவுக்கும் தெலுங்கானாவுக்கும் நடுவில் போயிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து நல்ல தூக்கம் வருது. வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது லைட்டாக தூக்கம் அப்படியே கண்ணு சொக்குது.
ம்.
சரி இதுக்கு மேலே நம்ம ஓட்டினா கண்ணு சொக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு பிரிட்ஜுக்கு மேலேருந்து பார்க்குறேன், எங்கேயாவது தங்குறதுக்கு இப்போ சும்மா தூங்குற மாதிரி ஏதாவது மர நிலை ஏதாவது இருக்கான்னு பார்க்குறப்போ கொஞ்சம் தள்ளி ஒரு சின்ன கோயில் ஒன்று தெரியுது. சின்ன கோயில் தான், ரொம்ப பெரிய கோயில்லாம் இல்லை.
ம்.
அந்த கோயில் தெரியுது. சரி அங்கே எங்கேயாவது படுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நேராக வண்டியை விட்டுட்டு கீழே போகிறேன். ஒரு அம்மா, ஒரு வயசான அம்மா அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. நான் அவங்கக்கிட்ட போயிட்டு, எனக்கு என்னென்னா தெலுங்கானாவா மகாராஷ்டிராவான்னு கூட தெரில, எங்கேயோ அந்த ஏரியாவில் எங்கேயோ இருக்கும்னு தெரியுது.
ம்.
இந்த மாதிரி நான் கொஞ்சம் தூக்கம் வருது, தூங்கிக்கட்டுமா அப்படிங்கிற மாதிரி நான் நான் தமிழ்லேயே தான் கேட்டேன் அவர்கிட்ட, அவங்கக்கிட்ட.
ம். ம்.
ஏன்னா எப்படியும் ஹிந்தியும் வராது, தமிழ் எனக்கு தூங்கி கேட்டுமான்னு ஆக்ஷன் மட்டும் பண்ணிட்டு கேட்டேன்.
ம். <laughs> ம்.
உடனே அவங்க ஆ சரி அப்படின்னாங்க. நாங்கள் கோயிலுக்கு வெளியே படுக்க போனேன். இல்லை இல்லை நீ உள்ளே போய் படு, கோயிலுக்கு உள்ளே போய் படு அப்படின்னு சொன்னாங்க. நான் சரின்னு சொல்லி கோயிலுக்கு உள்ளே போய் படு, சின்ன கோயில் தான், படுத்துக்கிட்டு பார்க்குறேன் அந்த வாசல்லாம் திறந்து தான் இருக்குது. படுத்துக்கிட்டு பார்த்தா அது ஒரு ஆஞ்சநேயர் கோயில்.
ஓ!
எனக்கு அப்படி ரொம்ப ஆஞ்சநேயர் வந்து நம்ம கூட இருக்காருங்கிற மாதிரி ரொம்ப இதுவாச்சு. ஒட்டுமொத்தத்தில் அந்த ப்ரெசன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. இன்னொன்று முக்கியமான விஷயம், அந்த நம்ம போக போக முழுக்க முழுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா காவி கொடிகள், எல்லா வீடுகள்லையும் காவி கொடிகள் பறக்கிறது. இந்த வண்டிங்கெல்லாம் நீங்கள் மகாராஷ்டிராவை தாண்டியாச்சுன்னா போகிற வண்டி எல்லாமே இதுக்கு தான் போகுது, எல்லாம் காவி கொடியெல்லாம் கட்டிக்கிட்டு போகிறது.
ம்.
அது கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு எப்படி இருந்துச்சுன்னா ஒரு ஒரு படை அப்படி போகிறது போகிறது எடுத்து போகிறது எடுத்து போகிறது மாதிரி அப்படி ஒரு ஃபீல் ஆச்சு பைக்கில் இதில் எல்லாமே.
ம். ம்.
என்ன மாதிரியே இன்னொரு ரெண்டு பேர் வந்திருந்தாங்க.
ம்.
நான் போயிட்டு இருக்கும்போது ஒரு தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன் பைக் ஒன்று போகுது, மகாராஷ்டிரா நாக்பூருக்கு கிட்ட போயிட்டு இருக்கும்போது.
ம். ம். ம்.
ஏன்னா தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லிட்டு அந்தால உடனே ஹார்ன் அடிச்சு ஹார்ன் அடிச்சு அவங்கள பின்னாடி போயிட்டு கூப்பிட்டு அப்புறம் ஓரம் கட்டினாரு.
ம்.
பார்த்தா ரெண்டு பேர் அவங்க சிவகங்கையிலேருந்து வராங்க. ரெண்டு பேர் சிவகங்கையிலேருந்து சர்வசாதாரணமாக ஒரு காவி லுங்கியும் கட்டி சட்டையும் போட்டுக்கிட்டு தலையில ஒரு துண்டையும் கட்டிட்டு செருப்பு கூட போடலை அவங்கெல்லாம்.
ம். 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 ம்.
நானாவது எல்லாம் இதெல்லாம் போட்டுக்கிட்டு வந்திருக்கேன், அவங்க எதுவுமே போடலை.
ம்.
ரெண்டு பேர். அப்புறம் அவங்ககிட்ட பேசினப்போ அவங்க ஹிந்து முன்னணியில பொறுப்ப பொறுப்பில் ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிட்டான். அப்படி நிறைய பேர் பைக்கில் மக்கள் நிறைய பேர் தெலுங்கானா தாண்டி நிறைய பேர் பைக்கில் கூட வந்திருந்தாங்க.
ம். ம். சரி, நீங்கள் கிளம்புறப்ப அசோக் நகர் ஆஞ்சநேயர் அவர்கிட்ட வேண்டிட்டது மாதிரி சரையிலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து அபிஷேகத்து.
ஆமாம் ஆமாம், சரையிலேருந்து ஆமாம் சரையிலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து நான் அதுக்காகவே எடுத்துகிட்டு வந்தேன்.
ம்.
சரையிலேருந்தும் மட்டும் இல்லை, திரிவேணி சங்கமத்துலேருந்து. ஏன்னா நிறைய பேர் கேட்டதே அந்த தீர்த்தம் கொண்டு வாங்க, தீர்த்தம் கொண்டு நிறைய பேர் கேட்டாங்க. சரி அப்போ கொண்டு கொடுக்கணுங்கிறதுக்காக என் பேக் இல்லை, என்னோட பேக் ஃபுல்லாகவே ஒரு ஏழு எட்டு லிட்ரு பெரிய பெரிய கேன்ல எல்லாம் எடுத்து எடுத்து ஃபில் பண்ணி வச்சுட்டேன்.
ம். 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 ம்.
சரையூலேருந்து தனியாக ஆஞ்சநேயருக்காக தனியாக எடுத்துகிட்டு வந்த தண்ணி எடுத்துகிட்டு வந்து அவருக்கு காலை காலையில் போய் அபிஷேகமும் பண்ணி அதுவும் ரொம்ப நிறைவாக இருந்துச்சு.
ம். ம். ஸோ ஸோ ஒரு நிறைவான ஒரு அட்வென்ச்சரஸ் ட்ரிப்பு வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஓவரால் இந்த மேனேஜ்மெண்ட்டுன்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு யோகியை நீங்கள் இப்போ எப்படி பார்க்குறீங்க?
யோகி நம்ம ஏதோ அவரை பார்க்குறோம், அவர் ஏதோ ஆமாம் ஆமாம் ரொம்ப பக்கத்தில் வர பார்த்துட்டு அவருடைய அவரோட நடையிலையும் ஒரு இதுலேயுமே ஒரு இது இருக்குது அவர்கிட்ட.
ஏன்னா பக்கத்தில் வேற பார்த்துட்டேன் அப்படிங்கிறீங்க.
நம்ம ஏதோ ஒரு ஒரு சாமி தான், ஒரு சாமியார் இருந்த ஒரு சன்னியாசி அப்படிங்கிறது மாதிரி இல்லாமல் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து, ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய பேர் சொல்கிறாங்க, இதுக்கு முன்னாடி கும்பமேளா நடந்துச்சு, அதில் ஏற்பாடுகள் எப்படி இருந்துச்சு. இன்னொன்று அப்போல்லாம் சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ் இவ்வளோ இருந்திருக்காது, இவ்வளோ பேருக்கு கும்பமேளாவை பற்றின அவேர்னஸ் இருக்குமா, இவ்வளோ பேர் போயிருப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் கேள்விக்குறிதான்.
ம்.
ஆனால் இந்த வாட்டி இவ்வளவு ஜனங்க வந்து இதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம், அதாவது எந்த ஒரு சின்ன பிசுறும் அவர் சொன்னது மாதிரி தான், எந்த ஒரு சின்ன திருட்டு நடக்கல, எந்த ஒரு பெண்ணுக்கோ ஒரு பாலியல் ரீதியான ஒரு இது இல்லை, ஒட்டுமொத்த எந்த ஒரு கிரைமும் இல்லாம.
இப்போ ஏற்கனவே இந்த ஸ்டாம்பீடு நடந்த அந்த இது சம்மந்தமாக ஏதாவது பேசிக்கிட்டாங்களா அங்கே நீங்கள் அங்கே இருக்கிற அந்த இது நெரிசலில் அதெல்லாம் கூட காதில் கூட உங்களுக்கு விழலை,
இல்லை அது சம்பந்தமா நான் இல்லை இல்லை நான் அது சம்பந்தமா இல்லை இல்லை அது மாதிரி எங்கேயும் இல்லை. ஜனங்க கிட்டே அது அந்த மாதிரி ஒன்று நடந்துச்சே அந்த ஒரு இது இருக்குமா, இல்லை இல்லை எதுவுமே இல்லை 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 எதுவுமே இல்லை ஜனங்க கிட்ட எல்லாம் அதெல்லாம் இல்லை.
அந்த அச்ச உணர்வுலாம் இல்லை. இதே மாதிரி நமக்கு நாளைக்கு நடந்துரும் அப்படிங்கிற அச்சம்.
ஏற்பாடுகள் நம்ம சொல்ல முடியாத அளவுக்கு ஏற்பாடுகள் அவ்வளவு இதாக தான். நான் நான் ஒன்றரை கோடி பேர் ஒரு நாளைக்கு வராங்க, என்னதான் ஏற்பாடு பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கும். ஆனால் நம்ம எதிர்பார்க்காத ஒரு ஏற்பாடு அங்கே இருந்துச்சு இந்த ஜனங்களுக்கான, இவ்வளோ ஜனங்கள்.
ஸோ உங்களுடைய பிரயாக்ராஜுடைய முழு பயணத்தை குறித்து இங்கே நேயர்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. இது போல் நம்ம நேயர்களுக்கும் யாருக்காவது அந்த பயண அனுபவம் இருக்கலாம், ஏதாவது இருந்தால் உங்களுடைய கமெண்ட்டில் நீங்கள் இப்போ சொல்லணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.